ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்தீங்கன்னா எண்ணியல் பயிற்சி ஒன்று புள்ளி அஞ்சில் மேற்சிந்தனை கணக்குகளை பதினொன்றில் மூணு கொஷின் கேட்டுக்கிறாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். பதினோராவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? பின்வரும் தசம பின்னங்களை தசம எண்களாக மாற்றுக. தசம எண்ணமாக நம்ம மாற்றணும். பின்னத்தில் கொடுத்துக்கிறாங்க, நம்ம எண்ணாக மாற்றணும். அப்போ பாருங்கள், ஃபஸ்ட் கொஷின் இருபத்தி மூணு பை பத்தாயிரம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பத்தாயிரம்னா இதில் எவ்வளோ பூஜ்ஜியம் இருக்குது? ஒன்று ரெண்டு மூணு நாலு பூஜ்ஜியம் இருக்குது. நாலு பூஜ்ஜியம் இருக்குன்னா நாலு ஸ்தானம் தள்ளி முன்னாடி புள்ளி வரும். அப்போ ஒன்று ரெண்டு தான் இருக்குது. அப்போ ரெண்டுனா இன்னும் ரெண்டு வந்து நம்ம பூஜ்ஜியம் சேர்த்துக்கணும். அப்போ பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ரெண்டு மூணுன்னு வரும். அப்போது இதுக்கு தசம எண் பார்த்தீங்கன்னா இதுதான். அடுத்தது ரெண்டாவது கொஷின் நானூற்றி இருபத்தி ஒன்று பை நூறுன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ நூறில் எவ்வளோ பூஜ்ஜியம் இருக்குது? ஒன்று ரெண்டு. அப்போ ரெண்டு ஸ்தானம் தள்ளி முன்னாடி புள்ளி வரும். அப்போ ஒன்று ரெண்டுன்னா நாலுக்கு அப்புறம் புள்ளி வரும். அப்போ நாலு புள்ளி ரெண்டு ஒன்றுன்னு வரும். அதுக்கப்புறம் மூணாவது கொஷின் பாருங்கள், முப்பத்தி ஏழு பை பத்துன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பத்தில் எவ்வளோ பூஜ்ஜியம் இருக்குது? ஒன்று. அப்போ ஒரு ஸ்தானம் தள்ளி முன்னாடி புள்ளி வரும். அப்போ மூணு புள்ளி ஏழுன்னு வரும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். பதினோராவதுல இருந்தது மூணு கொஷினுமே ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம்.